வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2019 ஜனவரி 17 அதிகாலை 5 மணி வானிலை நிலவரம். வானிலை அமைப்பு தற்பொழுது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனக்கூடிய மேற்கத்திய இடையூறு காஷ்மீரோட வடக்கு பகுதியில் நீடித்து கொண்டு தீவிரமாக இருக்கிறது. அடுத்தபடியாக ஆன்டி cyclone எனப்படும் எதிர் நிகழ்வு, அதாவது எதிர் புயல் எனக்கூடிய, அதாவது பனி புயலை நாடெங்கும் பரப்பும் நிகழ்வு, அது ஒடிசா கடலோரம் ஒன்றும் அரபிக்கடலோரம் ஒன்றுமாக நீடிக்கிறது. இது ஒடிசா கடலோரம் நீடிப்பது இலங்கையும் தாண்டி குளிரலையை அனுப்பி கொண்டிருக்கிறது. அதாவது இலங்கையோட தெற்கு பகுதி வரைக்குமே குளிரலை பயணிக்கிறது. இன்னும் தெற்கே இந்திய பெருங்கடலும் வங்கக்கடலும் இணையும் இடம் வரைக்குமே இந்த குளிரலை பயணிக்கிறது. இருந்த போதிலும் கடல் வெப்பம் உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏற்கனவே இருந்த கடல் வெப்பத்தை காட்டிலும் தற்பொழுது கடல் வெப்பம் இலங்கையின் வடக்கு பகுதி வரைக்கும் முன்னேறி இருக்கிறது. தற்பொழுது தென்கிழக்கு வங்கக்கடலில், அதாவது தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே காற்று சுழற்சி நீடிக்கிறது. இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி வரும். வந்து இலங்கைக்கு 23ஆம் தேதி, 20ஆம் தேதி எதிர்பார்த்தோம். 22, 23 தேதிகளிலே அது இலங்கையை தொட முன்னேறும். ஆனால் ஆன்டி சைக்ளோனோட தீவிரம் இருக்கும் என்று தெரிவதன் காரணமாக இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கு மட்டும் மழையை கொடுத்துவிட்டு பிறகு சற்று விலகி அது இம்மாதம் 25ஆம் தேதி 26ஆம் தேதி வரைக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வடக்கே, அதாவது 4 டிகிரி 3 டிகிரிக்கு இந்திய பெருங்கடலில் சுமத்ரா தீவு அருகே தெற்கு அந்தமான் கடலுக்கு தெற்கே காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற வாய்ப்பு இருக்கிறது. இம்மாதம் 28ஆம் தேதி 27ஆம் தேதியே காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு நோக்கி வந்து இலங்கை கரை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. நாளை 18ஆம் தேதி உறுதிப்படுத்துகிறேன். இன்றும் வாய்ப்பு இருக்கிறது என்று கூறுகிறேன். நாளை உறுதிப்படுத்துகிறேன். வாய்ப்பு அதிகமாகி இருக்கிறது. நாளுக்கு நாள் வாய்ப்பு அதிகமாகி இருக்கிறது எனலாம்.
வளிமண்டலம் நிச்சயமாக சாதகமாக அமையும். வரும் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த குளிரலை இலங்கை வரைக்கும் வரும். அதன் பிறகு அது பின்வாங்கும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸோட எண்ணிக்கை குறைந்து தீவிரம் குறையும். ஆகவே 28ஆம் தேதிக்கு மேல் தென் தமிழகத்திற்கு மழை தர வாய்ப்பு இருக்கிறது. இலங்கையோட தெற்கு பகுதியை அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது மண்டலமாக கரை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. கடல் வெப்பத்தை பார்க்கும் பொழுதும் வளிமண்டலத்தை ஆய்வு செய்யும் பொழுதும் நிச்சயமாக அது ஒரு சிறு புயலாக, நான் எதற்கு சிறு புயல் என்றால் சொல்கிறேன் என்றால், புயல் என்றால் அச்சப்படுகிறீர்கள். ஆகவே அதை சிறு என்று நீண்ட நாட்களாக சேர்த்து வருகிறேன். அப்படி என்றால் மழை கொடுக்கும் நிகழ்வு என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கஜா போன்ற அரக்க புயல் அல்ல இது. இலங்கையோட தெற்கு பகுதியை கடந்து பிப்ரவரி மாதம் 1, 2, 3 தேதிக்குள், 3ஆம் தேதி, பிப்ரவரி 3ஆம் தேதிக்குள் தென் தமிழக கரையை தூத்துக்குடி, ராமநாதபுரம் கடலோரம் அருகே கரை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக தென் தமிழகத்திற்கு நல்ல மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது முழுமையாக இதை ஏற்று இப்பொழுதே, அதாவது நம்பிக்கை வைத்தால் எதிர்பார்ப்பு இருந்தால் ஏமாற்றம் இருக்கும். ஆகவே இப்பொழுதே இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். நாளை அதை உறுதிப்படுத்துகிறேன். தூத்துக்குடி வருவது, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வருவது, அது சேலம் வரைக்கும் வருமா, தருமபுரி வருமா, கிருஷ்ணகிரிக்கு வருமா, சென்னைக்கு மழை கொடுக்குமா போன்றவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. தீவிரத்தன்மை தொடர்ந்து ஆய்வு செய்து உற்று நோக்கப்படுகிறது. ஆகவே நிச்சயமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை மண்டலமாகி 28ஆம் தேதி இலங்கை கரை கடப்பது உறுதி. அது தமிழகம் வந்து தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு பகுதி அருகே வருவது உறுதி. எந்த அளவுக்கு மழையை கொடுக்கும், எந்த அளவுக்கு உள்ளே முன்னேறி மழையை கொடுக்கும் போன்றவை ஆய்வில் இருக்கிறது. ஒட்டுமொத்த ஒரு தெளிவான அறிக்கையை நாளை 18ஆம் தேதி இரவுக்குள் அளிக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக 7 நாட்களுக்கு ஒரு நிகழ்வு நான் எதிர்பார்த்தது போலவே வரும். மாதம் 2 நிகழ்வு கனமழையை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவையெல்லாம் தொடர்ந்து ஆய்வு நடைபெறுகிறது.
அதிகமான வாய்ப்பு இருக்கும் நாள் பிப்ரவரி 1, 2, 3 தேதி. அதற்கு அடுத்தபடியாக பிப்ரவரி 15, 16, 17 தேதி. அடுத்தபடியாக மார்ச் 1, 2, 3 தேதி. முதல் தாழ்வு நிலை தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும், இரண்டாவது தாழ்வு நிலை புதுக்கோட்டை ராமநாதபுரம் டெல்டா மாவட்டத்திற்கும், மூன்றாவது தாழ்வு நிலை மார்ச் 1ஆம் தேதி டெல்டா மாவட்டத்திற்கும் கடலூர் மாவட்டத்திற்கும் வரும். அதன் பிறகு மார்ச் மையப்பகுதியில் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், ஏப்ரல் வட தமிழகத்திற்கும், இப்படி தொடர்ந்து ஒரு 15 நாட்களுக்கு ஒரு மழை நிச்சயமாக கொடுக்கும். தொடர்ந்து ஆய்வு நடைபெறுகிறது. நாளை இரவுக்குள் உறுதிப்படுத்தி தெளிவான விரிவான வானிலை அறிக்கையை 18ஆம் தேதி நாளை வழங்குகிறேன். நன்றி.